Welcome to Tamil Joy. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள். நம்ம சூப்பர் ஸ்டாரோட 2.0 படத்துக்காக எத்தனை போன்கள் பயன்படுத்தப்பட்டது மற்றும் அதனுடைய விலை என்ன தெரியுமா? படத்தின் கலை இயக்குனர் சொன்ன அதிர்ச்சி தகவல் அது என்ன தகவல்னு விரிவாக பார்ப்போம் வாங்க. பிரம்மாண்ட இயக்குனர் Shankar இன் இயக்கத்தில் நம்ம சூப்பர் ஸ்டாரோட நடிப்பில் வெளிவந்து உலகம் முழுக்க பட்டையை கிளப்பி கொண்டிருக்கிற 2.0 படம் பற்றி அந்த படத்தின் கலை இயக்குனர் முத்துராஜ் என்பவர் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கூறியுள்ளார். அதாவது போன்கள் பயன்படுத்துவதால் மொபைல் நெட்வொர்க்குகளின் ரேடியேஷன் காரணமாக பாதிக்கப்பட்ட பறவைகள் திடீரென விஸ்வரூபம் எடுத்து மக்களை பழிவாங்குவதுதான் 2.0 படத்துடைய கதையின் ஒரு பகுதி. இதன் காரணமாக இந்த படத்தில் மொபைல் போன்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாம். அப்படி இந்த படத்துக்காக பயன்படுத்தப்பட்ட போன்களின் எண்ணிக்கை 1 லட்சமாம். அதாவது 1 லட்சம் போன்களுக்கு மேல் பயன்படுத்தி தான் இந்த 2.0 உருவானதாம். இந்த தகவலை 2.0 படத்தின் கலை இயக்குனர் முத்துராஜே அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். மேலும் 1 லட்சம் போன்களுடைய விலை எவ்வளவு என்று சராசரியாக பார்த்தால் கூட 50 கோடி ரூபாய்க்கும் அதிகமாகத்தான் வருகிறது. சோ இந்த படத்தில் பயன்படுத்திய போன்களுக்காக மட்டும் 50 கோடி வரை செலவழிக்கப்பட்டுள்ளதாம். இந்த தகவலை கண்டு பலரும் அதிர்ச்சி அடைந்தாலும் கூட Shankar படத்தில் இதெல்லாம் சர்வசாதாரணம் என்று ஒரு சாராரும் கூறி வருகின்றனர். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த படத்தை தயாரிக்க ஆன செலவில் போன்களின் பட்ஜெட்டும் மிக முக்கிய பங்கு வகிப்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.